நமஸ்காரம். ஒவ்வொருத்தருக்கு தனியாக இருப்பது பிடிக்கும், சிலருக்கு எப்போதும் கூட்டத்தோடு இருப்பது தான் பிடிக்கும். அது அவரவர் விருப்பம். ஆனால் அதே சற்று மாற்றி பாருங்கள். எனக்கு கூட்டத்தோடு இருப்பதுதான் பிடிக்கும், தனிமையில் இருந்தால் பயமாக இருக்கும், அல்லது எனக்கு தனிமைதான் பிடிக்கும், பத்து பேர் சேர்ந்த இடத்துக்கே நான் செல்ல மாட்டேன், அதில் எனக்கு பிடித்தமே இல்லை. இப்படி சொன்னால் இது பிடித்திருக்கும்னு சொல்லுவது சரி. அப்படி என்றால் என்ன ஆகும்? எனக்கு சாப்பிட்டு கொண்டே இருந்தால் தான் பிடிக்கும், ஒரு வேளை பட்டினி இருக்க சொன்னாலும் பிடிக்காது. இயலாது நோய் என்பது வேறு. நான் பேசுவது பிடிக்கும் பிடிக்காது. இப்ப எப்படி இந்த பட்டினியை பத்தி சொன்னேனோ அதுவே தனிமையை பத்தி வைத்து பாருங்கள். தனிமையே நாடுவேன், நாலு பேரை கண்டாலே அந்த இடத்துக்கே போக மாட்டேன்னு சொன்னால் அதுவும் கூடாது. எனக்கு பத்து பேர் கூட இல்லாவிட்டால் பயமாக இருக்கும், அதுவும் கூடாது. கண்ணன் அரதிகி ஜனசம்சதின்னு சொல்கிறார். ரதீன விருப்பம், அரதீன விருப்பமின்மை, ஜனசம்சதின மக்கள் கூட்டம். பத்து பேர் கூடியிருக்கும் இடத்தில் என் பக்தனுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லுகிறார். ஒருபுறம் கண்ணன் இப்படி சொல்லும் போது எத்தனை மகான்கள், ஏன் கண்ணனே கூட பாகவதர்களோட சமாகமம் வேண்டும், சாது சமாகமம், சத்சங்கத்தில் இருக்க வேண்டும், அடியார்கள் குழாங்களையே உடன் கூடுவது என்று கொலோ ஆழ்வார் பாடுகிறார். அப்ப அடியார் கூட்டத்தோட சேர்ந்து இருக்க வேணும்னு எல்லாருக்கும் ஆசை. வைகுந்தத்துக்கே போனாலும் அந்தமில் பேரின்பத்தை அடியரோடு இருந்தமைன்னு தான் பாசுரம். இப்ப கூட்டம், பாகவதர்கள் இவர்களோடு இருக்க வேணும்னு பல இடங்களில் விருப்பம் தெரிகிறது. ஆனால் கண்ணனானால் அரதிகி ஜனசம்சதி, அவன் தனிமையை விரும்புகிறான், கூட்டத்தை விரும்புவதே இல்லை. இப்படி ரெண்டு பக்கத்திலும் சொல்லியிருக்கிறார்களே.
அதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இண்டிவிஜுவல் பிரிஃபரன்சஸ் எப்படியும் இருக்கலாம். ஆனால் அதற்கு எதிரானது எனக்கு பிடிக்காதுன்னு சொன்னால் அது ஒரு நாள் நமக்கு ஏற்பட்டு விட்டால் என்ன பண்ணுவோம்? யாருடைய வாழ்க்கையிலையும் எப்போதும் பத்து பேர் சூழ்ந்து கொண்டா இருப்பார்கள். ஒரு நாள் தனிமை வராதா? அப்போது பயந்து போகவும் கூடாது. தனிமையே தான் பிடிக்கும், ஒருத்தரிடத்தில் பேச மாட்டேன்னு சொன்னால் பல காரியங்களை செய்யவே முடியாது. ஒரு நாம சங்கீர்த்தனம் பண்ணக்கூட நாலு பேர் சேர்ந்தால் நன்றாகத்தானே இருக்கும். ஒரு காலக்ஷேபம், உபன்யாசம், கோவிலுக்கு உற்சவம், இதுக்கெல்லாமும் பத்து பேர் கூடத்தானே போக முடியும். அதுலேருந்து ஒன்று தெரிகிறது, தனிமை கண்டிப்பா பலம் கொடுக்கும். நமக்குன்னு இருக்கக்கூடிய பலம், நமக்கு உள்ள இருக்கக்கூடிய எம்பெருமானுடைய பலம், அவர் எப்படியெல்லாம் நமக்கு ஆதரவளிக்கிறார், தூக்கிவிட பார்க்கிறார், இதெல்லாம் தனிமையில் இருந்தால்தான் தெரியும். கூட்டமாக இருக்கும் வரை ஏதோ எல்லாரும் பேசுவார்கள், விட்டு விடுவோம். அதனால் தனிமை கண்டிப்பாக பயன்படும். பலரும் ஒரு பத்து நாள் தனிமையில் இருக்க வேண்டிய தேவை ஏற்பட்டது, ஆழமாக சிந்தித்தேன், வாழ்க்கை முறையே மாற்றிவிட்டேன் சொல்லலாமே. ஏதோ ஒரு பத்து நாள் கிடைக்குமானால் புத்தகம் எழுதினவர்கள்லாம் இருக்கிறார்கள். அந்த பத்து நாட்களையும் வீணடித்தவர்களும் பல பேர் இருப்பார்கள். நான் வீணடிக்காமல் சிந்தித்தவர்களை பற்றி சொல்லுகிறேன். அவர்களுக்கு அந்த தனிமை பயன் தரும், ஆத்ம பலம் வளரும், இன்னும் உலகை தனியாகவே சந்திக்கக்கூடிய சக்தி ஏற்படும். அதே சமயத்தில் கூட்டம் என்றால் அது ஆத்ம பந்துக்கள் பக்தர்களோடு சேர்ந்திருக்க வேண்டும். ஏதோ வளவளா பேச்சுக்காக உறவுக்காரர்கள் ஒன்று கூடினோம், அப்படிப்பட்ட கூட்டத்தில் தான் என் பக்தனுக்கு விருப்பம் இல்லைன்னு கண்ணன் சொல்லுகிறார். அடியவர்கள் பாகவதர்கள் கூட்டத்தில் இருக்க விருப்பமில்லை, இதை அவர் சொல்லவில்லை. அப்படி இருக்கும்போது தனிமையைத்தான் விரும்ப வேண்டும். அது நமக்குன்னு தனி சக்தியை கொடுக்கும், பலத்தை கொடுக்கும். அதே நல்லடியார்கள், மெய்யடியார்கள் அவர்களோடு இருந்தால் அவர்கள் கூட்டத்தில் இருப்பதைத்தான் விரும்ப வேண்டும். எனக்கு அவர்களோடு இருப்பதற்கு பிடித்தமில்லைன்னு தனிமையை நாடி போகக்கூடாது. சுயம்பாகத்திலே வளிர் வயிறு வளர்ப்பாரை போலேன்னு சொல்லுவார்கள். பகவானுக்கு நிறைய பிரசாதம் பண்ணி கண்டோரலை பண்ணி நைவேத்தியம் செய்து அது எல்லாருக்கும் பாகவதர்களுக்கு கொடுக்கப்படுகிறது என்றால் அது ததியாராதனம். அதில் அமர்ந்துதான் சாப்பிட வேண்டும். இல்லை இல்லை நான் தனியாக எனக்கே பண்ணி சாப்பிட்டுக் கொடுக்கிறேன், அப்ப பிரசாதம் கிடைக்காது, பாகவதர்களோடு சேருகிற வாய்ப்பு கிடைக்காது.
ஆகவே இந்த ரெண்டையும் சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். தனிமை கண்டிப்பாக பலம் தரும். அதே சமயத்தில் பக்தர்களோட சேரும் வாய்ப்பு கிடைக்குமானால் அப்போது தனிமையை விடுத்து கூட்டத்தை தான் நாட வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.